ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம பீன்ஸு கேரட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், இதாங்க நம்மளுக்கு தேவையான பொருட்கள். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ஊற்றி ஆயில் ஹீட் ஆன உடனே நம்ம கடுகு போட்டுடலாம். இது காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்கிற ரெசிபிங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே சீரகம் போட்டுடலாம். சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டு போட்டுடலாங்க. எப்பயுமே நம்ம பொரியல் பண்ணுறோம், ஏதாவது ஒன்று பண்ணுறோன்னா 2 பூண்டை மட்டும் கட் பண்ணி போட்டுடணும் எப்பயுமே. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச பீன்ஸு கேரட்டை போட்டுடலாங்க. பீன்ஸு கேரட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் தாங்க ஆகும் இந்த ரெசிபியெல்லாம் பண்ணுறதுக்கு. அவ்வளோ ஈஸியாக இருக்கும். புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க கூட ஈஸியாக இந்த ரெசிபியெல்லாம் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அந்த போட்டிருந்த கேரட்டையும் பீன்ஸையும் நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அதான் அதில் இருந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கு வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், அப்புறம் மிளகாய் பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதித்து வந்தோடனே ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். உள்ளே நம்ம இந்த பக்கம் தேங்காயையும் பச்சை மிளகாவையும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க தேங்காய் போட்டுடலாம். தேவையான அளவு கொஞ்சமாக போட்டால் போதும். தேங்காய் ரொம்ப அதிகமாக போட்டணும்னு அவசியம் கிடையாது. தேவையான அளவு மட்டும் போடுங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. நான் என்னென்னா அதில் மிளகா பொடி மட்டும் தான் ஆட் பண்ணேன், பச்சை மிளகா ஆட் பண்ணல. சீரகம் கொஞ்சோண்டு சீரகம், மஞ்சத்தூள். தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பீன்ஸு கேரட்டை பார்ப்போம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஊடால ஊடால நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி பிடிச்சிரும். நல்லா பீன்ஸும் கேரட்டும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காவை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். ஒரு ட்ரை ஆகிற அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் பாருங்களேன், சூப்பராக வந்துருச்சு. சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாங்க. நீங்களும் பிடிச்சிருந்தால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதான் நாங்கள் ரெகுலராக போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye friends.